ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் உங்கள் பாலாவின் இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். பொதுவாகவே வீடு அப்படின்னா அதில் சில ஜந்துக்களும் வசிக்கத்தான் வந்து செய்யுது. அப்படி நம்ம வீட்டில் அலையாத விருந்தாளியா எப்போதுமே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஜந்து அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அது பல்லி தான். இந்த பல்லியை இந்து சமயங்கள்ல தோஷங்கள் போக்கக்கூடிய கடவுளா வந்து பாவிக்கிறோம். பழம்பெரும் கோவில்கள்ல இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த பள்ளியை தொட்டு வணங்கக்கூடிய வழிபாடுகள் நடைபெற்றுட்டு வருது. பள்ளியை கொண்டா பாவம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த பள்ளி வீட்டுல எந்த இடத்துல இல்ல இருந்தா அதிர்ஷ்டம் வரும் அப்படின்றத பத்தின ஆன்மீகம் சார்ந்த பதிவு. குறிப்பா வந்து நம்ம வீட்டு பூஜை அறையில பல்லி இருந்தா அதுக்கான பலன் என்ன, அதை பத்தின தகவலை தான் வந்து தெரிஞ்சுக்க போறோம். அதனால பதிவை முழுவதுமா வந்து பாருங்க, அப்பதான் முழு தகவலையும் நீங்க வந்து தெரிஞ்சுக்க முடியும். வாங்க இன்னைக்கான பதிவுகளை போடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறீங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் வந்து பிரஸ் பண்ணி வச்சுட்டு ஆல் அப்படின்ற நோட்டிபிகேஷனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோக்களோட அப்டேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். நீங்களும் உடனே எல்லா தகவலையும் வந்து தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோவுக்கு ஒரு வந்து லைக் வந்து கொடுத்துருங்க. கூடவே ஓம் மகாலட்சுமியை போற்றி அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட்டும் வந்து போட்டுருங்க. நம்மளுடைய இந்து சாஸ்திரத்துல இந்த பள்ளிகளுக்கு ஏன் இவ்வளோ முக்கியத்துவம் வந்து கொடுக்கப்படுது? பள்ளி வந்து சொல்றதுலையும் சரி, நம்ம பல்லி சொல்லும் பலன் வந்து கேட்டிருப்போம். palli vilum palan, உடம்புல இந்த இடத்துல விழுந்தா இந்த பலன் அப்படின்னு ஏற்கனவே நம்ம சேனல்ல வீடியோ கூட போட்டிருக்கோம். இதெல்லாம் வந்து எதற்காக வந்தது, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய புராண கதையும் நாம வந்து தெரிஞ்சுப்போம். அதாவது பள்ளிகளுக்கு ஏன் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கிறோம், இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய புராண கதை, இதை ஏன் நம்ம வழிபடணும் அப்படின்றதுக்கும் சொல்லப்படுற புராண கதையும் நம்ம வந்து தெரிஞ்சுப்போம். ஒரு முறை கௌதம முனிவருடைய சீடர்களாக இருந்த ரெண்டு பேரு பூஜை வந்து பண்றதுக்காக தீர்த்தம் வந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. அந்த தீர்த்தத்துல பல்லி செத்து மிதந்து கிடக்கிறத பார்த்த கௌதம முனிவருக்கு உடனே கோபம் வந்துருச்சு. கோபத்தை பொறுக்க முடியாத முனிவர் அவருடைய அந்த ரெண்டு சீடர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க ரெண்டு பேருக்கும் நீங்க பல்லிகளா போவீங்க, பல்லிகளா மாறிடுங்க அப்படின்னு ஒரு சாபம் வந்து கொடுத்துடுறாரு. சாபம் வந்த உடனே அந்த ரெண்டு சீடர்களுக்கும் என்ன செய்யறது அப்படின்னு தெரியாம தெரியாம செய்த பாவத்துக்கு மன்னிப்பு கொடுங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. எங்களுக்கு விமோச்சனம் கொடுங்க அப்படின்னு அந்த ரெண்டு பேருமே வந்து கேட்குறாங்க. உடனே கௌதம முனிவர் கோபம் தணிந்து சத்திய விரத சேத்திரமா இருக்கக்கூடிய காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாளை போய் நீங்க தரிசனம் பண்ணுங்க அப்படின்னு ஒரு சாப விமோச்சனத்துக்கான வழியை அந்த ரெண்டு சீடர்களுக்கும் வந்து சொல்லிறாரு. அவர் சொன்னபடியே காஞ்சி வரதராஜ பெருமாள் கோவிலுக்கு வந்த சீடர்கள் கடும் தவம் புரிந்து வழிபாடு வந்து செய்யறாங்க. இதனால மனமகிழ்ந்த வரதராஜ பெருமாள் அவங்களுக்கு சாப விமோச்சனம் கொடுத்து ரெண்டு பேரையுமே வைகுண்டத்துக்கு வந்து கூப்பிட்டுக்கிறாரு. தங்களுடைய சரீரங்கள் பஞ்சலோகங்களால் எனக்கு பின்னால் எப்போதும் இருக்கும், உங்களை தொட்டு வணங்குபவர்களை விட்டு எல்லா விதமான தோஷங்களும் நீங்கும் அப்படின்னு கூறி மோட்சம் வந்து கொடுக்கிறாரு. காஞ்சி வரதராஜ பெருமாள் மூலவர் சன்னதிக்கு பின்புறம் ரெண்டு பஞ்சலோக பல்லிகள் வந்து இருக்கும். ஒன்னு வந்து வெள்ளி முலாமும் ஒன்னு வந்து தங்க முலாம் பூசப்பட்டு அருமையா வந்து காட்சி கொடுக்கும். இந்த தங்கம் மற்றும் வெள்ளி பல்லிகளை தலை முதல் வால் வரை உங்க கைகளால தொட்டு வணங்கினா சகல தோஷங்களும் விலகும் அப்படின்றது வந்துட்டு ஐதீகம். காஞ்சி பெரியவர் ஒரு முறை இந்த பல்லிகளை வணங்கி வரும் பொழுது தலையில ஒரு பல்லி வந்து விழுந்துச்சு. தலையில பல்லி விழுந்தா அதன் சகுன பலனா மரணம் நிகழும் அப்படின்னு சீடர்கள் வந்து பயந்து போறாங்க. பெரியவருடைய காஞ்சி பெரியவாவுடைய சீடர்கள் வந்து பயந்து போறாங்க. ஆனா பெரியவரோ இது சத்திய விரத சேத்திரம், கவலைப்படாதீங்க, இங்கு பல்லி தோஷம் யாரையும் வந்து பாதிக்காது, அந்த பல்லி தோஷமும் நமக்கு வந்து பழிக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புன்னகை வந்து செய்யறாரு. இத்தகைய பெருமைகள் நிறைந்த பல்லிகள் வீட்டுல சத்தம் போட்டா நாம பேசிக்கிட்டு இருக்க காரியம் வெற்றி பெறும் அப்படின்ற நம்பிக்கையும் வந்துட்டு இருக்கு. இந்த பல்லி வீட்டில இருந்தா அந்த வீட்டுல எதிர்மறை சக்திகளோட ஆதிக்கம் வந்து குறையும். பொதுவா பல்லிகளை நாம வீட்டை விட்டு விரட்டக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அப்படி விரட்டணும்னா நாம அதை மெதுவாக தான் விரட்டணுமே தவிர அதை அடிச்சு கொல்லின்றக்கூடாது. அதே போல நமக்கு இருக்கக்கூடிய தோஷங்களை நீக்கக்கூடிய இந்த பல்லிகள் நம்ம வீட்டோட பீரோவுக்கு பின்னால இருந்தா நமக்கு குபேரருடைய அருள் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. எப்போதுமே இந்த பல்லிகள் உங்க வீட்டு பீரோவுக்கு பின்னாடி தான் வந்துட்டு இருக்கு. எவ்வளவு விரட்டுனாலும் அந்த பீரோவுக்கு பின்னாடி இருக்கிற இடத்த விட்டு போக மாட்டேங்குது அப்படின்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் வரப்போகிறது, மகாலட்சுமியுடைய கடாட்சம் வந்து கிடைக்க போகிறது அப்படின்னு நீங்க அர்த்தமா வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி பூஜை அறையில இந்த பல்லி வந்து இருந்தது அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய தோஷங்கள் விலகும் அப்படின்னு வந்து அர்த்தம். சுவாமி படங்களுக்கு பின்னாடி எப்போதுமே பல்லி இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னா அதை அப்படியே வந்து விட்டுடுங்க, அதை வந்து விரட்டாதீங்க. ஏன்னா உங்களுக்கு பெருமாளுடைய ஆசீர்வாதம் இருக்கிறத இது வந்து உணர்த்தக்கூடிய ஒரு அர்த்தமாகவும் நீங்க வந்து அறிகுறியாகவும் நீங்க வந்து எடுத்துக்கலாம். முடிஞ்சா வரதராஜ பெருமாளை போய் தரிசனம் வந்து செய்து பல்லியை தொட்டு வணங்கி வாருங்க, அதிர்ஷ்டமலை உங்களை பின்தொடர்ந்து வரும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. இப்போ நம்ம வீட்டில் எந்தெந்த இடங்கள்ல வந்து பல்லிகள் இருந்தால் என்னென்ன பலன் அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். மிக மிக சின்ன பதிவு தான், ஆனால் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கிறீங்க. கூடவே இந்த பதிவை பற்றின கருத்துகளையும் கமெண்ட்டையும் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்க. உங்க நண்பர்களுக்கும் உங்களுடைய உற்றார் உறவினர்களுக்கும் இந்த பதிவை வந்து ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.